நமஸ்தே. ஸ்ரீ அம்மா பகவான் சரணம். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு எங்கள் கிராமத்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட சச்சங்கங்கள் ஒன்றில் ஸ்ரீ அம்மா பகவானை பற்றி நான் அறிந்தேன். அதன் பிறகு ஸ்ரீ அம்மா பகவானுடனான எனது பயணம் தொடர்கிறது. இது என்னை மெதுவாகவும் சீராகவும் வேறு ஒரு நபராக மாற்றியுள்ளது. வித்தியாசத்தை என்னால் தெளிவாக உணர முடிகிறது. தர்மாவிற்கு நான் அறிமுகப்படுத்துவதற்கு முன்பு மிகவும் கூச்ச சுபாவமுள்ள, அச்சமும் நிறைந்த பெண்ணாக இருந்தேன். என் தன்னம்பிக்கை நிலை மிகவும் குறைவாக இருந்தது. அதனால் என்னால் முடிவுகளை எடுக்க முடியவில்லை. அதனால் அவதிப்பட்டேன். ஆனால் ஸ்ரீ அம்மா பகவானுடன் இணைந்த பிறகு விஷயங்கள் சரியாக நடக்க ஆரம்பித்தன. இப்போது அதிக நேரம் செலவிடாமல் என்னால் முடிவுகளை எடுக்க முடிகிறது. என் தன்னம்பிக்கை நிலை உயர்ந்துள்ளது. கூச்ச சுபாவமுள்ள, அச்சம் நிறைந்த பெண்ணிலிருந்து நான் ஒரு தைரியமான மற்றும் துணிச்சலான நபராக மாறிவிட்டேன். இது மிகவும் அற்புதமானது. தர்மாவில் அறிமுகப்படுத்துவதற்கு முன்பு அதை பற்றிய உணர்வு இல்லாமல் தவறான வழியில் பிரார்த்தனை செய்தேன். இப்போது நான் என் பிரார்த்தனையில் உண்மையாக இருந்தால் அது விரைவாக பதிலளிக்கப்படும் என்று எனக்கு தெரியும். எல்லாவற்றையும் விட அற்புதமானது மனதில் ஏற்பட்டுள்ள கடுமையான மாற்றம். உள் உரையாடல் இல்லே. இப்போது மனதின் சலசலப்பு இல்லே. இப்போது எனக்கு ஒதுக்கப்பட்ட அனைத்து செயல்களையும் பயமின்றி சீராகச் செய்ய முடிகிறது. நான் முற்றிலும் புதிய நபராக உணர்கிறேன். இந்த அற்புதமான மாற்றம் ஸ்ரீ அம்மா பகவானின் வரம்பற்ற அருளால் மட்டுமே சாத்தியமானது. என் மனமார்ந்த நன்றியை வார்த்தைகளால் வெளிப்படுத்த முடியவில்லை. என் மீதும் என் குடும்பத்தினர் மீதும் அவர்கள் அளித்த மகத்தான ஆசீர்வாதங்களுக்காக என் உயர்ந்த நண்பர்களான ஸ்ரீ அம்மா பகவானுக்கு நான் என்றென்றும் நன்றியுள்ளவளாக இருக்கிறேன். அவர்களின் தெய்வீக கமல பொற்பாத்தங்களில் ஆயிரம் கோடி பாத பிரணாமங்கள். ஈனா தேவி ஹாஜோங், தகுபாரா, மேகாலயா.